கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro 2024. இடம் கலையரங்கம் திருச்சி. நாள் ஆகஸ்ட் 9, 10, 11. கைக்கெட்டும் விலையில் எண்ணற்ற வீடுகளின் அணிவகுப்பு. அனுமதி இலவசம்.
ஹேமன், சிரியா மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளுடன் இணைந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவது பற்றி பரிசீலிக்கப்பட்டு வருவதாக ஈரான் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஈரான் அதிபர் மசூத் பெஜெஸ்கியான் பதவியேற்பு நிகழ்ச்சியில் ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் ஹனியே கலந்து கொண்டார். அந்நிகழ்ச்சிக்கு பின் ஈரான் தலைவர் அயோதுல்லா அலி காமினியை சந்தித்து பேசினார். அதன் பின்னர் ஈரான் நாட்டின் தலைநகர் தெஹ்ரானில் இருந்தபோது ஹனியே கொலை செய்யப்பட்டார். ஓராண்டுக்கும் மேலாக இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினரிடையே தொடரும் போர் சூழலில் ஹனியே ஈரானில் கொலை செய்யப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஈரானில் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்திற்கு பின் ஈரான் தலைவர் அயோதுல்லா அலி காமினி இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை நடத்தும்படி தன்னுடைய படைகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுபற்றி ஈரான் அதிகாரிகள் கூறும்போது, டெல் அவிவ் மற்றும் ஹைபா நகரங்கள் மீது ஆளில்லா விமானங்கள் மற்றும் ராக்கெட்டுகளை கொண்டு ஈரான் ராணுவ தளபதிகள் கூட்டு தாக்குதலை நடத்தக்கூடும். ஆனால் குடிமக்கள் மீது தாக்குதல் நடக்காமல் தவிர்க்கும் வகையில் கவனம் கொள்ளப்படும் என்று தெரிவித்தனர். ஈரான் அரசு தன்னுடைய கூட்டுப்படைகள் அமைந்த ஹேமன், சிரியா மற்றும் ஈராக் நாடுகளுடன் இணைந்து தாக்குதல் நடத்துவது பற்றியும் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது என அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஈரான் மீது இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ தாக்குதல் நடத்தினால் போரை விரிவுபடுத்தும்படியும் அதற்கேற்ப தயாராகும்படியும் படைகளுக்கு காமினி உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். ஹனியேவின் படுகொலைக்கு இஸ்ரேல் காரணம் என ஈரான் மற்றும் ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் ஹனியே படுகொலை செய்யப்பட்டது தொடர்பாக இஸ்ரேல் ஏற்கவோ மறுக்கவோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜ்யசபாவில் சமாஜ்வாதி கட்சி உறுப்பினர் Ramji Lal Suman national testing agency தலைவர் பற்றி கூறும்போது, பாஜக ஒருவரின் திறனை அறிய அவர் RSS இயக்கத்தில் இருந்து வந்தவரா என்பதை வைத்தே முடிவு செய்யும் என பேசினார். இதற்கு பதிலளித்த ராஜ்யசபாவின் தலைவர் ஜெக்தீப் தங்கர், RSS எந்த வகையான குற்றச்சாட்டுக்கும் இடமளிக்காத ஒரு இயக்கம் எனவும், தேசிய சேவையில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் இயக்கத்தை பற்றி பேச எந்த உறுப்பினரையும் அனுமதிக்க மாட்டேன் எனவும் கூறினார். மேலும் அவர் RSS என்பது உலகளாவிய சிந்தனை குழு என கூறினார். ராஜ்யசபாவின் தலைவர் ஜெக்தீப் தங்கர் குறுக்கிட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்களின் கருத்துக்களை தெரிவிக்க அனுமதிக்க வேண்டும் என கோஷமிட்டனர். அப்பொழுது பேசிய ராஜ்யசபா எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, உறுப்பினர்கள் விதியை மீறாமல் பேசினால் அவர்களை அனுமதிக்க வேண்டும் எனவும், ராம்ஜி லால் சுமன் பேசியது சரிதான் எனவும் குறிப்பிட்டார். மேலும் அவர் விதிகளை மீறும் பட்சத்தில் ராஜ்யசபாவின் தலைவர் ஆட்சேபனை தெரிவிக்கலாம் என்பதுதான் நடைமுறை என கூறினார்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் அதிபர் டிரம்பும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் மீது ட்ரம்ப் இனவெறி கருத்தை தெரிவித்துள்ளார். சிகாகோவில் நடந்த கருப்பின பத்திரிகையாளர்கள் தேசிய சங்கத்தின் மாநாட்டில் பங்கேற்று பேசிய ட்ரம்ப், கமலா ஹாரிஸ் எப்போதும் இந்திய பாரம்பரியத்தை உடையவர். அவர் இந்திய பாரம்பரியத்தை மட்டுமே ஊக்குவித்து வந்தார். பல ஆண்டுகளுக்கு முன்பு அவர் கருப்பினத்தவராக மாறும் வரை அவர் கருப்பினத்தவர் என்று எனக்கு தெரியாது. கமலா ஹாரிஸ் தற்போது கருப்பினத்தவராக அறியப்பட விரும்புகிறார். இதனால் அவர் இந்தியரா அல்லது கருப்பினத்தவரா என்பது எனக்கு தெரியவில்லை. நான் அனைவரையும் மதிக்கிறேன். ஆனால் அவர் வெளிப்படையாக இல்லை. ஏனென்றால் அவர் எல்லா வழிகளிலும் இந்தியராக இருந்தார். பின்னர் திடீரென்று கருப்பினத்தவராகிவிட்டார். அமெரிக்காவின் கருப்பின மக்களை நேசிப்பதாகவும் கருப்பின மக்களுக்காக பல நன்மைகள் செய்துள்ளதாகவும் ஆபிரகாம் லிங்கனுக்கு பிறகு கருப்பின மக்களுக்கான சிறந்த அதிபர் தான் தான் எனவும் ட்ரம்ப் பெருமிதம் தெரிவித்தார். கமலா ஹாரிஸ் மீதான ட்ரம்பின் இந்த கருத்துக்கு பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், ஒருவரை அவர்கள் யார், அவர்கள் எப்படி அடையாளம் காட்டுகிறார்கள் என்பதை சொல்ல யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. ட்ரம்ப் கருத்து வெறுக்கத்தக்கது மற்றும் அவமதிப்பு என கூறியுள்ளார். 2020ஆம் ஆண்டு அதிபர் தேர்தலுக்கு முன் அமெரிக்காவில் கருப்பினத்தைச் சேர்ந்த ஒருவரை காவலர்கள் கைது செய்தபோது உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் அந்த தேர்தலில் ட்ரம்பின் தோல்விக்கான காரணங்களில் ஒன்றாகவும் கூறப்படும் நிலையில் தற்போது கருப்பின மற்றும் இந்திய வம்சாவளி குறித்து பேசி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளார். இந்தியா முழுவதும் தபால் துறையில் 44,228 காலி இடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதில் தமிழகத்தில் 3,789 காலி இடங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய தபால் துறை பெருநகரங்கள் முதல் பேருந்து வசதி இல்லாத சிறிய கிராமங்கள் வரை தனது சேவையை வழங்கி வருகிறது. இதில் BPM எனப்படும் தபால் அலுவலர், ABPM எனப்படும் உதவி தபால் அலுவலர் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதற்கு தேர்வு எழுத வேண்டியதில்லை. 10ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தால் போதுமானது. இந்த பணிகளுக்கு மாவட்ட வாரியாக ஒவ்வொரு ஊருக்கும் ஒதுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டின்படி விண்ணப்பிக்க வேண்டும். ஒருவர் ஒரு மாவட்டத்தில் எத்தனை இடங்களுக்கு வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஒருவர் ஒரு மாவட்டத்தில் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் 3,789 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
இதற்கு 18 முதல் 40 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்களுக்கு கம்ப்யூட்டர் கையாளும் திறன் மற்றும் சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். இந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் ஆகஸ்ட் 5ஆம் தேதி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு விண்ணப்பிக்க www.indiapostgdsonline என்ற தளத்தில் விண்ணப்பிக்கலாம். பொது பிரிவினர் மற்றும் OBC பிரிவினருக்கு 100 ரூபாய் விண்ணப்பிக்க கட்டணமும், பட்டியலினத்தவர்கள், பழங்குடியினர் மற்றும் அனைத்து சமூக பெண்களுக்கு கட்டணம் செலுத்துவதில் இருந்து விலக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. திருச்சி கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளம் வந்தது கூட தெரியாமல் போதையில் தூங்கி வெள்ளத்தில் சிக்கிய நபரை தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். நேற்றிரவு கொள்ளிடம் ஆற்றில் மிதமான தண்ணீர் போய்க் கொண்டிருந்தது. அப்போது மதுபோதையில் 60 வயது நபர் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே இருக்கும் மேம்பாலத்தின் தூண் பகுதியின் கீழ் உள்ள சிமெண்ட் கட்டையில் படுத்து உறங்கினார். இதற்கிடையே முக்கொம்பு அணையில் வினாடிக்கு 60,000 கன அடி தண்ணீர் கொள்ளிடம் ஆற்றில் திறக்கப்பட்டது. இதனால் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அது கூட தெரியாமல் அந்த நபர் ஆழ்ந்த போதையில் இருந்திருக்கிறார். விடிந்ததும் அந்த நபர் திடீரென முழித்த போது சுற்றி வெள்ளம் கரை புரண்டு ஓடியிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளம் அதிகரித்ததால் பதறிப்போய் அந்த நபர் அலறவே கரையோரத்தில் இருந்த மக்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். அவர்கள் வந்து அவரை கயிறு கட்டி மீட்டனர். விசாரணையில் அவர் திருச்சி லால்குடியை சேர்ந்தவர் என்பது தெரியவந்தது. முக்கொம்பு அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் மக்கள் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் பாதுகாப்பு கருதி கொள்ளிடம் ஆற்று பாலத்தின் இரு புறங்களிலும் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து வாகனங்களும் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கும் மேம்பாலத்தை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் வால்மீகி பழங்குடியின மேம்பாட்டு ஆணைய நிதி முறைகேட்டில் முதல்வர் சித்தராமையாவுக்கு தொடர்புள்ளது என கூறப்பட்டு வரும் நிலையில் மைசூரு நகர்ப்புற வளர்ச்சி ஆணையம் முடா மனைகள் ஒதுக்கிய மோசடி தொடர்பாக முதல்வர் சித்தராமையா பதவி விலக வேண்டும் என அம்மாநில பாஜகவினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனால் சித்தராமையா அந்த குற்றச்சாட்டை மறுத்து வருகிறார். இதற்கிடையே முடா முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்த ஏன் உத்தரவிடக்கூடாது என கேட்டு இது தொடர்பாக விளக்கம் அளிக்கும்படி சித்தராமையாவுக்கு கர்நாடக மாநில ஆளுநர் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். இந்த நோட்டீஸ் தொடர்பாக ஆலோசனை நடத்த துணை முதல்வர் DK Sivakumar தலைமையில் அமைச்சர் கூட்டம் நடந்தது. ஆளுநர் அனுப்பிய நோட்டீஸ் தொடர்பாக ஆலோசிக்க திட்டமிட்ட இந்த ஆலோசனை கூட்டத்தில் சித்தராமையா கலந்து கொள்ள வேண்டாம் என அமைச்சர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். இதனால் இந்த கூட்டத்தில் முதல்வர் சித்தராமையா கலந்து கொள்ளவில்லை.
ரயில் தண்டவாளத்தில் பல்வேறு பொருட்களை வைத்து வீடியோ எடுத்த யூடியூபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். குல்சர் ஷேக் உத்தரப்பிரதேசத்தின் லால் கோபல்கஞ்ச் பகுதியைச் சேர்ந்தவர். இவர் ஒரு யூடியூப் சேனலை வைத்துள்ளார். இந்த சேனலில் ரயில் தண்டவாளத்தில் சைக்கிள், சோப்பு கட்டிகள், கற்கள் முதலிய பல பொருட்களை வைத்து அதன் மீது ரயில் ஏறி செல்வதை வீடியோ எடுத்து பதிவிடுவதை குல்சர் வழக்கமாக வைத்திருந்தார். அதை தனது சேனலில் பதிவேற்றியும் வந்துள்ளார். இந்நிலையில் இவரது ஒரு வீடியோ வேகமாக பரவியதை தொடர்ந்து குல்சர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இதுகுறித்து பாஜக தேசிய தகவல் தொழில்நுட்ப அணியின் தேசிய தலைவர் ஷெஷாத் பூனாவாலா கூறுகையில், நான் கொடுத்த புகாரின் அடிப்படையில் குல்சர் ஷேக் கைது செய்யப்பட்டுள்ளார். நடவடிக்கை எடுக்க உதவிய உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆகியோருக்கு நன்றி என்று தெரிவித்துள்ளார். குல்சர் மீது பாரத நியாய சட்டத்தின் பிரிவுகள் 324, 326, 109 கீழும் ரயில்வே சட்டம் 1966 கீழும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. டெல்லியில் பெய்த கனமழையால் நாடாளுமன்றத்தின் புதிய கட்டடத்தில் மழைநீர் கசிவு ஏற்பட்டுள்ளது. புதிய நாடாளுமன்றம் வளாகம் 20,000 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. இது சென்ற ஆண்டு மே மாதம் திறக்கப்பட்டது. இவ்வளவு செலவு செய்து நாடாளுமன்றம் தேவையா என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பாஜக அரசை விமர்சித்து வந்தன. மேலும் திறப்பு விழாவை பல எதிர்க்கட்சிகள் புறக்கணித்தன. இந்நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் மழைநீர் கசியும் பகுதியில் பிளாஸ்டிக் பக்கெட் வைத்து பிடிக்கும் காட்சி வெளியாகியுள்ளது. டெல்லியில் புதன்கிழமை மாலை பெய்த கனமழையால் பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்தது. சுமார் ஒரு மணி நேரத்தில் 112.5 மில்லி மீட்டருக்கு மேல் மழை கொட்டி தீர்த்தது. இந்நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் மழைநீர் தேங்கியதுடன் புதிய கட்டடத்தின் மைய பகுதியில் மழைநீர் கசிவு ஏற்பட்டுள்ளது. இதை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தன. இந்த விவகாரத்தை தொடர்ந்து விருதுநகர் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் மக்களவையில் ஒத்திவைப்பு தீர்மானம் நோட்டீஸ் கொடுத்தார். அந்த நோட்டீஸில் நாடாளுமன்றத்தின் மைய பகுதியில் மழைநீர் கசிவு ஏற்பட்டுள்ளது. எனவே இதுகுறித்து சபை நடவடிக்கையை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என்று கோரியிருந்தார். மேலும் அவர் வெளியே வினாத்தாள் கசிவு, உள்ளே மழைநீர் கசிவு என்று விமர்சித்திருந்தார். சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் மழைநீர் ஒழுகுவதால் மீதமுள்ள நாட்களில் நடைபெறும் கூட்டத்தொடரை பழைய நாடாளுமன்ற கட்டடத்தில் நடத்த வேண்டும். பழைய நாடாளுமன்றம் நன்றாக இருந்தது. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செய்து புதிய நாடாளுமன்றம் கட்டி மழைநீர் ஒழுகும் திட்டத்தை பாஜக அரசு அறிமுகப்படுத்தி இருக்கிறது என்று அகிலேஷ் யாதவ் விமர்சித்துள்ளார்.
இதையடுத்து மக்களவை செயலகம் இதற்கு விளக்கம் கொடுத்துள்ளது. அதில் புதிய நாடாளுமன்றத்தின் மகர் துவாருக்கு அருகில் நீர் தேங்கியுள்ளதாக பல வீடியோக்கள் வெளியாகி வருகின்றன. பசுமை நாடாளுமன்றம் என்பதை கருத்தில் கொண்டு கட்டடத்தின் லாபி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கண்ணாடி குவிமாடங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதனால் ஏராளமான இயற்கை ஒளியை பயன்படுத்த முடியும். புதன்கிழமை பெய்த கனமழையின் போது கட்டடத்தின் முகப்பில் அமைந்துள்ள கண்ணாடி குவிமாடங்களை சரி செய்ய பயன்படுத்தப்பட்ட பிசின் சிறிது இடம் பெயர்ந்ததால் நீர்க்கசிவு ஏற்பட்டது. ஆனாலும் கசிவு சரியான நேரத்தில் கண்டறியப்பட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன் பின்னர் நீர்க்கசிவு ஏற்படவில்லை. மகர் துவாருக்கு எதிரே தேங்கிய நீரும் விரைவாக வெளியேற்றப்பட்டது என்று மக்களவை செயலகம் விளக்கம் அளித்துள்ளது.